என்னோட நண்பர்களா, என்னோட வண்டி எனக்கு என்ன சொல்றது, வண்டி கொஞ்சம் வேலை தந்துருச்சு. அப்புறம் இன்னைக்கு தான் வண்டி இங்கே தான் கொண்டு வச்சிருக்கேன். நானே ட்ராவல் பண்ணுறதுக்காக வந்தேன். ஏன்னா வண்டி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. இந்த ஒர்க் ஷாப்புக்கு முதலாளி கொஞ்சம் வெளியூரில் போயிருக்காங்க. அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது எமர்ஜென்சி ஆகிட்டு அவங்களுக்கு கோல் வந்துருச்சு, அப்படி போயிருக்கு. இந்த வண்டியெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லாமலே போயிட்டாங்க. இங்கே வாங்களே, கொஞ்சம் காமிச்சாரு உங்களுக்கு. இது என்ன இதுல மிஸ்டேக் இருக்குன்னு பாருங்க கொஞ்சம். இதுல என்னதான் என்னோட வண்டி இப்படி ஓடிட்டு இருக்கும்போது சடன்லி நின்றுச்சுன்னா, அப்ப இதுல என்ன மிஸ்டேக் இருந்ததுன்னு காமிச்சு விடு, கொஞ்சம் கூட காமிச்சு விடு. இந்த வண்டிக்கு உள்ளாடி அது நீங்க கமெண்ட்ல சொல்லணும்னா அப்ப புது வீடியோஸும் புது காட்சியாய் உங்க முன்னாடி வரும் வரும். Tata, bye by. வணக்கம் நண்பர்களா, வணக்கம் அண்ணா. அப்புறம் இந்த ஒர்க் ஷாப்போட முதலாளி இதுதான் என்ன, முதலாளி வந்துட்டாங்க. என்னோட வண்டி பாருங்க, எனக்கு போகணும். அவங்கதான் இந்த வண்டி இந்த ஒர்க் ஷாப்புக்கு ஓனர் என்ன.